நம்ம இன்னைக்கெல்லாம் வந்து இந்த மல்டி ஹீரோ சப்ஜெக்ட்னு பேசுகிறோம்ல, அன்னைக்கே மல்டி ஹீரோ சப்ஜெக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குலாம் முதல்ல கை கொடுத்தவர் வந்து karthik தான்.
ஆமா.
முதல்ல இந்த navarasa nayagan பட்டங்கிறது யாரோட பட்டம் தெரியுமா?
இல்ல, அவரோட பட்டம் தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
அவருக்கு கிட்ட போய் நீங்க navarasa nayagan சொன்னீங்கன்னா கோவப்பட்டு கத்துவார்.
Okay.
Don't call me that அப்படின்வாரு, I hate that அப்படின்வாரு. அவருக்கு navarasa nayaganன்ற அந்த பட்டமே பிடிக்காது. காரணம் என்ன தெரியுமா? அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கமல்ஹாசன் அவருக்கு கொடுத்த பட்டம் navarasa nayagan அப்படிங்கிறது. ஏன் எல்லா நடிகைகளும் அவர் மேல ஒரு கிரேஸா இருக்காங்கன்னா, அப்பவே கூட ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து தான் பேசுவார். Hi dude, how are you, fine, wow. அந்த ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு இல்லையா?
ஓகே.
அந்த ரெஸ்பெக்டை நீங்கள் ஃப்ளர்ட்டிங்னு எடுத்துக்கலாம், இல்லை ரொமான்ஸ்னு எடுத்துக்கலாம், என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். அது வந்து அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ. பட் அந்த ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றேன்.
பெண்கள் மனசுல அந்த காலத்துல கொடி கட்டி பறந்தவர்.
கொடி கட்டி பறந்தார். காரணம் என்னன்னா, ஹியூமன் சென்ஸ் ஜாஸ்தி தான், எல்லாமே ஜாஸ்தி தான், நல்ல மனிதரும் கூட.
ஓகே.
என்னன்னா அமரன் படம் பண்ண ஒரு பெரிய மிஸ்டேக்கு அவர் மாத்திருச்சு. இருதலை கொல்லி இரும்பு மாதிரி மனுஷன் ஆட்டோமேட்டிக்காக என்ன தேடுவான், தூங்குறதுக்கு ஏதாவது வழி கிடைக்காதான்னு யோசிப்பான்.
ஆமா.
தூங்குறதுக்கு வழி கிடைக்குதுன்னா ஏதாவது போதை வஸ்து கிடைக்குதா, இல்லை ஏதாவது ஒன்று பண்ணுறோமா, இல்லை ஒன்று ஆன்மீகத்துக்கு போமா, இப்படியாவது ஒன்று யோசிப்பான். தலைவர் இந்த பாதையை சூஸ் பண்ணாரு, கரியரை நிறைய கெடுத்துக்கிட்டாரு. ஆனால் அவர் கெடுத்தாலும் எங்கேயுமே யாரும் சஃபரா கூட நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஆனால் அதை நம்ம யாரும் பேசிக்கிறது இல்லை.
ம்.
அவர் மட்டும் ஒரு ரவுண்ட் வந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு இந்த அமிதாப் பச்சன் மாதிரி வந்து ஒரு ரேஞ்சில் வந்து நின்றுருப்பாரு.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் திரை விமர்சகர் உசிலை sivabalan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
நம்ம விண்டேஜ் ஹீரோ navarasa nayagan karthik அவர்கள் அந்த காலத்திலே வந்து எல்லார் மனசுலயும் இடம் பிடிச்ச ஒரு நபர். அதுவும் இல்லாமல் அவரோட படங்கள் எல்லாமே ஹிட்டாக இருக்கும். அவர் படங்கள் ஹிட் ஆகுறதை தாண்டி அவர் படத்துல இடம்பெற பாடல்கள் எல்லாமே இப்போ வரைக்குமே ஹிட்டு தான் சார். எனக்கு கூட அந்த பாட்டு பிடிக்கும். இப்போ பிறந்த குழந்தைக்கு கூட அவரோட பாட்டுகள்லாம் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் இல்லாமல் முக்கியமான விஷயம், அந்த பாடல்கள் வந்து வேற யாரோ பாடி இருந்தாலும் அவர் பாடுற மாதிரியே ஒரு ஃபீல்டில் அவர் பாடியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். உண்மையிலே navarasa nayagan karthik அவர்கள் யாரு, எப்படி ஃபீல்டுக்குள்ள வந்தாரு, என்னென்ன சாதனையெல்லாம் படைச்சார்?
<laughs> அடிப்படையில் அவருடைய பெயர் முரளி.
ஓகே.
ஊட்டி கான்வென்ட்ல என்ற பையன் ஊட்டி கான்வென்ட்ல படிக்கிறானாக்கா அப்படிங்கிற மாதிரி ஊட்டி கான்வென்ட்ல படித்த மனிதர். அப்பா தெரியும், பெரிய நடிகர், தயாரிப்பாளர் அப்படிங்கிறது. ஸோ முத்துராமன் சாரோடைய கடைசி பையன், அண்ணன், அக்கா, ஒரு அழகான நார்மலான ஒரு ஃபேமிலி. பாரதிராஜா சார் வழக்கமாக என்ன தெரியுமா பண்ணுவார், அப்படியே போவார். அவரோட கதைக்கு யாராவது தேடுறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு, இந்த பையன் நல்லா இருக்கானே இவனை கூப்பிடு, அவ்வளோதான். இந்த ராதிகா மேடம் பக்கத்து வீடுன்னு போய் சும்மா கூப்பிட்டு வந்து கிழக்கே போகும் ரயில நடிக்க வச்ச மாதிரி தான், இந்த பையன் நல்லா இருக்கானே வா அப்படின்னு சொல்லி பார்த்து கூப்பிட்டு பேசி வாப்பா நடிக்கலாம் அப்படின் போது, இன்னொரு பக்கம் இந்த பொண்ணு நல்லா இருக்கலே வா அப்படின்னு சொல்லிட்டு ராதாவை கூப்பிட்டு அலைகள் ஓய்வதில்லை அப்படிங்கிற ஒரு படம்.
ம். ம்.
அலைகள் ஓயுதடி படம் அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட்லாம் அன்றைய காலகட்டங்களில் யாரும் எடுக்கவே முடியாத ஒரு கான்செப்ட்.
ஓகே.
ஸோ அந்த படத்தில் நடிக்க வைக்கிறாரு, மோல்டு பண்ணுறாரு, நடிக்கிறாரு. முதல் படமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு.
ம்.
யார் யார் வந்து யார் யா இந்த பையன் அப்படின்னும் போது நம்ம முத்துராமன் பையன் பாரு. ஆனால் அடுத்த வருஷம் அவங்க அப்பா இல்லை. ஆனால் அதுக்கடுத்து வந்து அவர் டெவலப் ஆகுறாரு. சரி, ஒரு லெவலுக்கு மேலே வந்து karthik சார் தன்னுடைய படங்களை மாற்றிக்கிறாரு, தன்னுடைய விஷயங்களை மாற்றிக்கிறார். அப்போவே வந்து நம்ம இன்னைக்கெல்லாம் வந்து இந்த மல்டி ஹீரோ சப்ஜெக்ட்னு பேசுகிறோம்ல, அன்றைக்கே மல்டி ஹீரோ சப்ஜெக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குலாம் முதல்ல கை கொடுத்தவர் வந்து karthik தான்.
ஆமா. ஓகே.
உண்மையிலே சார் அவருக்கு வந்து ஜீன்லேயே வந்த ஒரு விஷயம் தான். அவர் நடிக்கணும்னு ஆசைப்பட்டு உள்ள வர ஆள் கிடையாது. ஆனால் அவர் யதார்த்தமாகவே எல்லாமே ஈஸியாக நடிச்சுட்டு போறவர். எல்லாரும் இப்போ சொல்லுவாங்க கமல்ஹாசன் மாதிரி வரக்கூடியவரியா, கமல்ஹாசன் மாதிரி வரக்கூடியவரியா, ஆனால் இப்படி ஆயிட்டாரு அப்படி ஆயிட்டாருன்னு சொல்லுவாங்களே. உண்மையிலே வந்து அவர் ஏன் அப்படி ஆனாருன்னு தெரியுமா? அவர் ஆகுறதுக்கு முன்னாடியே வந்து சும்மா எப்போ பார்த்தாலும் இன்னொருத்தவங்க கூட கம்பேர் பண்ணிக்கிட்டே இருந்தால் ஒரு கோவம் வரும்ல.
கண்டிப்பா.
ஓ, இந்த navarasa nayagan அப்படிங்கிற அந்த ஒரு பட்டம் இருக்கு இல்லையா, முதல்ல இந்த navarasa nayagan பட்டங்கிறது யாரோட பட்டம் தெரியுமா?
ம். இல்ல, அவரோட பட்டம் தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
அவருக்கு கிட்ட போய் நீங்க navarasa nayagan சொன்னீங்கன்னா கோவப்பட்டு கத்துவார்.
Okay.
Don't call me that அப்படின்வாரு, I hate that அப்படின்வாரு. அவருக்கு navarasa nayaganன்ற அந்த பட்டமே பிடிக்காது.
ம்.
காரணம் என்ன தெரியுமா? அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கமல்ஹாசன் அவருக்கு கொடுத்த பட்டம் navarasa nayagan அப்படிங்கிறது.
ஓகே.
நான் சொல்றது பொய்யா இருந்ததுன்னா வெற்றி விழான்னு படம் எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
கமல் சார், பிரபு, குஷ்பு எல்லாம் நடிச்சிருப்பாங்களே. வெற்றி விழா படத்துல டைட்டில் கார்டுல பாருங்க, navarasa nayagan கமல்ஹாசன் தான் பேர் போட்டுரும். ஸோ இந்த navarasa nayagan பட்டத்தை ஒரு கட்டத்துக்கு மேல navarasa nayagan karthik. ஏன்னா இந்த நவரசங்களும் சிவாஜி கணேசனுக்கு அப்புறம் கமல் தான் நடிக்கிறாரு அப்படிங்கிற இடத்துல அதை ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா டக்குன்னு வந்து அடிச்சு சிங்கிள் ஷாட்ல நடிக்கிற ஒரு ஆர்டிஸ்டா மாறினவர் karthik.
ம்.
அதனால navarasa nayagan அப்படின்னு கொடுக்கும்போது அவருக்கு அது பிடிக்கவே இல்லை, ஒரு வெறுப்பு.
ம்.
கால்மி karthik போதும், அதுக்கு மேலே எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு. அதே மாதிரி ஒரு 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 நடிகர் நடிகை அப்படின்றது எப்பவுமே இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லன்னு வச்சுக்கோங்களேன். அன்றைய காலகட்டங்களே நடிகை அப்படின்னும் போது கொஞ்சம் இல் ட்ரீட்மெண்ட் ஜாஸ்தியா இருக்கும். ஆனால் ஏன் எல்லா நடிகைகளும் அவர் மேலே ஒரு கிரேஸாக இருக்காங்கன்னா, அப்போவே கூட ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து தான் பேசுவார். Hi dude, how are you, fine, wow. அந்த ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு இல்லையா?
ஓகே.
அந்த ரெஸ்பெக்டை நீங்கள் ஃப்ளர்ட்டிங்னு எடுத்துக்கலாம், இல்லை ரொமான்ஸ்னு எடுத்துக்கலாம், என்ன வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
அது வந்து அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ. பட் அந்த ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றேன்.
பெண்கள் மனசுல அந்த காலத்துல கொடி கட்டி பறந்தவர்.
கொடி கட்டி பறந்தார். காரணம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் சக மனிதர்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணுங்கிறது வந்து இது சொல்லித்தான் தெரியணுங்கிற அவசியம் இல்லை, அடிப்படையிலிருந்தே அது வரணும்.
ஓகே. ம்.
அது அவர் கொடுத்த ஒரு பெரிய நடிகருடைய பையன் அப்படிங்கிற அந்த தலைக்கணம் அவர்கிட்ட கிடையாது.
ஓகே.
அதே மாதிரி புது புது இயக்குநர்கள் உள்ள வராங்கன்னா அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து நடிக்க வைக்கிறதுல தயங்கின ஆள் கிடையாது.
ம்.
நிறைய படங்கள் இந்த மாதிரி கண் சிமிட்டும் நேரம்னு ஒரு படம், அதுல வில்லனா பண்ணியிருப்பாரு.
ஆமா சார். ம்.
அது யாருமே பண்ண முடியாத ஒரு அந்த படத்துல வில்லனா பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி அவருடைய ஸ்டைலு, இப்போ வில்லேஜ் கெட்டப்பா அதுக்கேற்றாப்புல அவர் உடம்பு அப்படியே மாறிடும்.
ஆமா
லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கிழக்கு வாசல் எடுத்துக்கோங்க, கிழக்கு வாசல்ல அந்த கேரக்டர்ல karthi பண்ண கேரக்டர் யாராலையும் பண்ணவே முடியாது.
சார். அப்புறம் பொன்னுமணி, ஐயோ
அடுத்து பொன்னுமணி, நீங்க பொன்னுமணியில அந்த கேரக்டரை யாருனாலையும் பண்ணவே முடியாது.
சார் வேற லெவல் சார்.
இப்படிப்பட்ட karthik நீங்க அப்படியே mouna ragam கொடுப்பாங்க. அந்த சாமிங் ஸ்டைலு, லுக்கு, மிடுக்கு, அவர் பேசுற இங்கிலீஷு, இந்த ஸ்டைலை நீங்க எங்கேயாவது பார்க்க முடியாது.
கரெக்ட்.
ஏன் இது இவ்வளவு விட்டு தள்ளுங்க. இப்போ ரீசெண்டாக கூட சந்திரமௌலின்னு ஒரு பையனும் அவரும் ஒரு பாட்டு ஒன்று பண்ணியிருப்பாங்க.
ஆமா ஆமா.
அதுல கூட வந்து அவர் ஒரு ஸ்டெப்பு போட்டிருப்பாரு, சூப்பரா இருக்கும், செம ஸ்டைல் ஆடி இருப்பாரு.
ம்.
நம்ம பார்த்தோன்னே என்னையா karthik அப்படியே நிற்கிறாரு, அந்த கிரிப்லேயே இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ அதற்கு முன்னாடி மாஞ்சாவேலுன்னு ஒரு படம், அருண் விஜய் ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சு அந்த பாண்டவர் பூமிக்கு அப்புறம் அருண் விஜய் ஓரளவுக்கு தெரிய வைத்த படம் அப்படின்னு அதை சொல்லலாம்.
ஆமா, அருண் விஜயோட.
அதுல செகண்ட் ஹாஃப் karthik கே வர மாட்டார், ஆனா karthik தான் இருக்காருங்கிற அந்த ப்ரெசன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அவர் தான் மெயின் ரோல் மாதிரி அப்படி இருக்கும். ஸோ இவருக்குன்னு ஒரு ஸ்டைலு, இவருக்குன்னு ஒரு மிடுக்கு எல்லாமே நல்லா வந்துச்சு சார்.
ஓகே.
இவர் அப்படிப்பட்ட ஒரு மனிதர். அமரன் அப்படிங்கிற ஒரு படம் இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் டைம் காட்ஃபாதர் மாதிரியான ஒரு படம், இருட்டுக்குள்ளேயே ஒரு படம், வித்தியாசமான கேங்ஸ்டர் படம்.
ம். ஆமா.
கேங்ஸ்டர் படம்னா ராவா இருக்கணும், அண்டர் கிரவுண்ட் வேர்ல்டு என்ன அப்படிங்கிற. இப்போ நீங்கள் தக்லைஃப் சொன்ன
ஆனா படம் பெருசா வரவேற்பு கிடைக்கலையோ?
ஓகே தான், பெருசாலாம் இல்லை.
ஓகே ஓகே.
அதுல 2 பாட்டு அவரே பாடியிருப்பாரு, பாட்டு எல்லாமே சூப்பர்.
ஆனா பாட்டு செம்மையா இருக்கும் சார். வெத்தலை போடுற சோப்புல.
புது மியூசிக் டேரக்டர், 100வது படத்துல புது மியூசிக் டேரக்டர் உள்ள உட்காந்து அறிமுகப்படுத்துறாரு ஆதித்யன்னு சொல்லிட்டு.
ஓகே.
அது எல்லாரும் இளையராஜா நினைச்சிட்டு இருக்கோம், கிடையாது. எல்லா பாட்டுமே ஹிட்டு, எல்லா பாட்டும் ஹிட்டு. அந்த உண்மையிலே நீங்க கேங்ஸ்டர் படம் அமரன் படத்தை பாருங்களேன், அமரன் படம் ஒரு கேங்ஸ்டர் படம் அப்படின்னும் போது எப்படி இருக்குங்கிறது அது அந்த அவுட் அண்ட் அவுட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த எமோஷனல் வேல்யூஸ் அப்படிங்கிறது ஒரு ஹீரோவுக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். பாசமே இருந்தாலும் சொல்லக்கூட முடியாத இடத்துல இருப்பான்.
ம்.
ஒரு ரவுடி அப்படின்னா எப்படி இருப்பான், எவ்வளோ கோபம் இருக்கும், எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும் அந்த படத்தில். அந்த படம் அப்போ பெருசாக போகவே இல்லை. அந்த படம் 100வது படம். நிறைய மனசை உழைச்சாரு, நிறைய மனக்கெட்டாரு, பெருசாக போகலை. அதுக்கப்புறம் அவரோட கேரக்டர் டோட்டலாக மாறிடுச்சு.
ஆனா இயல்பாவே அவருக்கு ஹியூமர் சென்ஸ் அதிகமா சார். ஏன்னா படத்துல வந்து நிறைய ஹியூமர் சென்ஸ் காட்டுவாரு, எக்ஸ்பிரஷன்ஸ் காட்டுவாரு, அவரே நிறைய டைலாக்ஸ்லாம் வந்து காமெடிக்கு ஏற்ற மாதிரி எழுதுவாருன்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே அவர் எப்படி சார்?
ஹியூமன் சென்ஸ் ஜாஸ்தி தான், எல்லாமே ஜாஸ்தி தான், நல்ல மனிதரும் கூட. என்னன்னா அமரன் படம் பண்ண ஒரு பெரிய மிஸ்டேக்கு அவர் மாத்திருச்சு.
ஓகே.
அமரன் படத்தில் அவர் சிரிக்கவே மாட்டாருங்க.
ம்.
அவ்வளோ ஹியூமன் சென்ஸ் உள்ள மனிதர் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சிரிக்கவே மாட்டார். அந்த படம் முழுசுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி ஒரு கேரக்டர் பிளே எங்கேயுமே கார்த்திகாது அப்படின்னு நீங்கள் நம்பவே முடியாது. டான்ஸ்ல இருந்து படத்துல இருந்து, இதுல ஸ்ரீவித்யா மேம்னு அதில் ஒரு பாட்டுலாம் பாடியிருப்பாங்க.
ம்.
அந்த படம் ஃப்ளாப்பு. அதுக்கப்புறம் மனுஷன் உடஞ்சிட்டாரு. கிட்டத்தட்ட 100வது படம் ரொம்ப ஷார்ட் பீரியட்ல பண்ணவர் அவர் ஹீரோவா.
ஓகே.
டப்பு டப்புன்னு அதுக்கடுத்து உடையிறாரு. அப்புறம் நிறைய போதை வஸ்துக்கள் அது இது, அவரோட இது மாறுது, மூடு மாறுது, எல்லாமே மாறுது.
ம்.
ஒரு நார்மல் லைஃப்ல வரல. அட் the same time சோலை கோயில் படத்தப்ப தான் அவருக்கு கல்யாணம் நடக்குது. அந்த படத்துலேயே ஒரு பெரிய பிரச்சனை, பர்சனல் லைஃப்ல ஒரு பெரிய பிரச்சனை.
ஸோ அது ஒரு பக்கம் பிரச்சனை, பர்சனல் லைஃப்லேயும் பிரச்சனை, சினிமாக்குள்ளேயும் பிரச்சனை, ரெண்டு இடத்துலையும் இருதலை கொல்லி இரும்பு மாதிரி மனுஷன் ஆட்டோமேட்டிக்காக என்ன தேடுவான், தூங்குறதுக்கு ஏதாவது வழி கிடைக்காதான்னு யோசிப்பான்.
ஆமா.
தூங்குறதுக்கு வழி கிடைக்குதுன்னா ஏதாவது போதை வஸ்து கிடைக்குதா, இல்லை ஏதாவது ஒன்று பண்ணுறோமா, இல்லை ஒன்று ஆன்மீகத்துக்கு போமா, இப்படியாவது ஒன்று யோசிப்பான்.
ம்.
தலைவர் இந்த பாதையை சூஸ் பண்ணார், கரியரை நிறைய கெடுத்துக்கிட்டாரு. ஆனால் அவர் கெடுத்தாலும் எங்கேயுமே யாரும் சஃபராக கூட நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
ஓகே.
ஆனால் அதை நம்ம யாரும் பேசிக்கிறது இல்லை.
ம்.
தெய்வ படத்துல எல்லாம் வந்து கிட்டத்தட்ட அம்மா கிரேசன் சிவா சாருக்காக வந்து அவரே டைரக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி ஒவ்வொரு படத்துலையுமே வந்து அவர் நிறைய விஷயங்கள் பண்ணார். ஆனால் என்ன அந்த அந்த அவருடைய அந்த மைண்ட் செட்டு, அந்த இடம் அவருடைய பேரை ரொம்ப கெடுத்துருச்சு, ரொம்ப டேமேஜ் பண்ணிருச்சு. அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு ரொம்ப தடுமாறினார், ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்புறம் சுந்தர்சியோட மறுபடியும் கொஞ்சம் உள்ளத்தை எளிதா மேட்டுக்குடி அப்படியே வரிசையாக கொஞ்சம் மனுஷன் மேலே வர ஆரம்பிச்சார்.
ம்.
ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஐ படத்தில் அந்த சுரேஷ் கோபி கேரக்டருக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் karthik சார் தான்.
தெரியும்.
ஸோ இவருக்குன்னு இப்போ கூப்பிடுறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. இவர் தான் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் மட்டும் திரும்பி உள்ளே வந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அந்த அந்த பேட்டர்னே உடஞ்சிருந்ததுக்கு வேற மாதிரி வந்திருந்திருப்பாரு.
ம்.
பட் இவர் தான் எல்லா விஷயத்தையும் அவாய்ட் பண்றாரு. இப்போ மணி சார் சொன்னான்ற ஒரே காரணத்துக்காக தான் ராவணன் நடிக்க வந்தார். ஆக்சுவலாக karthik சார் ஒரு பெரிய ஆக்டர்.
ஆமா.
எனக்கு தெரிஞ்சு ராவணன் அந்த கேரக்டர் அவர் பண்ணியிருக்கவே கூடாது.
ம்.
சி விக்ரம் karthik ரெண்டு பேர் யார், எவ்வளோ பெரிய ஆள். ஸோ karthik சார் வந்து அந்த கேரக்டர் பண்ணியிருக்க கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். அந்த கேரக்டர் பண்ணாமல் இன்னமும் வந்து சந்திரமௌலியா இந்த இப்போ அநேகன் படத்தில் பண்ணார் இல்லையா, அந்த மாதிரி கேரக்டர் பண்ணியிருக்கணும்.
வில்லனா பண்ணாரு.
அவர் அப்படிப்பட்ட கேரக்டருக்குள்ள வேல்யூ உள்ள ஒரு ஆள் தான்.
ஆனா காலத்துக்கு அழியாத படங்கள் நிறைய கொடுத்துருக்காரு சார். இப்ப போட்டா கூட ஃபுல்லா உட்காந்து பாக்குறாங்க.
நீங்கள் பாண்டி நாட்டு தங்கத்தை போய் பாருங்க, ஊரில் பாதி பேர் பார்ப்பாங்க. பொண்ணுமணி எடுத்துக்கோங்க, எல்லாரும் பார்ப்பாங்க. கிழக்கு வாசல் எடுத்துக்கோங்க, பார்ப்பாங்க. நீங்கள் எந்த படத்தை எடுத்தீங்கனாலும் இப்போ மௌனராகம் எடுத்துக்க, மௌனராகம் karthik மாதிரி ஒரு ஆள் வேணும் தான் நம்ம கேட்போம்.
ஆமா.
மௌனராகம்னு மோகன் படம் முழுசும் நடிச்சிருப்பாரு. அதெல்லாம் விட்டுட்டு எனக்கு மௌனராகம் karthik போர்ஷன் தாங்க சூப்பராக இருக்கும் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா, அக்னி நட்சத்திரத்துல எல்லாரும் karthik போர்ஷன் தாங்க நல்லா இருக்கு அப்படின்னும்.
ம்.
ஏன் அப்படின்னா, சரி அவர் உண்மையாக நடிக்கிறார் இல்லையா, அவர் எங்கேயுமே இந்த ஃபேக்கான ஒரு நடிப்பு நடிக்கல, அவர் ரொம்ப உண்மையாக நடிக்கிறாரு.
ஆமா.
அந்த நடிச்சது ஒரு விஷயம், அதுதான் karthik அப்படிங்கிற அந்த ஒரு அந்த பேர் எவ்வளோ சாமிங்காக இருக்கு.
ம்.
நீங்கள் அந்த karthik அப்படின்னா இப்போ பல பேர் வந்து இந்த காலரை தூக்கி விட்டுட்டு என் பேர் karthik அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு சின்ன சிரிப்பு இருக்கும். நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் யாராவது ஒருத்தன் பேர் karthik அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணுகிட்ட இருந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்மைல் வரும், கார்த்திகா ஏன் அப்படின்னா அது அவங்களுக்கும் தெரியாது.
ஓகே.
ஏன்னா அந்த karthik மைண்ட்ல வந்துருப்பாரு, வந்து உட்காந்துரு, உட்காந்தோடனே karthik அப்படின்னு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அவருக்குன்னு உண்டான அந்த ஒரு பெரிய வெயிட்டேஜ்.
ம்.
அந்த வெயிட்டேஜ் எல்லாம் இப்போ எங்க அவர் மட்டும் ஒரு ரவுண்ட் வந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு இந்த அமிதாப் பச்சன் மாதிரி வந்து ஒரு ரேஞ்சில் வந்து நின்று இருந்திருப்பாரு தனியா. ஏ karthik சாரை கூடுவா, ஏ அவர் கூடுவா, அவர் தான்ப்பா இந்த ரோல் கரெக்டாக இருப்பார், அவர் தான்ப்பா கரெக்டாக இருப்பார் அப்படின்னு. மனுஷன் உடஞ்சது எனக்கு வருத்தம் தான், ஆனால் கொண்டாடப்பட வேண்டிய மனுஷன்.
நம்ம நேயர்களுக்காக பல்வேறு விஷயம் ஷேர் பண்ணீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.